தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 35. உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதர சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. தாயும் தந்தையுமாக இருந்து எம்மை அரவணைத்து செல்லும் எம் அன்பின் தகப்பனே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். தேவாதி தேவனே, உம்முடைய உடனிருப்பு எம்மோடு இருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. மோயிசனோடு இருந்த கரம், எலியாவோடு இருந்த கரம், தாவீது அரசரோடு இருந்த கரம் எங்களோடு இருந்து இன்று எம்மை வழிநடத்துகிற கிருபைகளுக்காக நன்றி. மன்னிக்க கற்றுக் கொடுத்த தெய்வமே ஏசப்பா, இன்றைய இறைவார்த்தைக்காக நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்கள் எங்களுக்கு எதிராக ஏதாவது தவறுகள் செய்தால் அவற்றை மன்னித்து மறந்து அவர்களுக்கு நாங்கள் ஆசி கூற நீர் கிருபை செய்வீராக. அன்று நீர் இவ்வுலகில் வாழ்ந்தபோது கடைசி நிமிஷத்தில் உம்மை துன்புறுத்தினவர்களையும் நீர் மன்னித்தீர். அதுபோல நாங்களும் மன்னிக்கும் குணமுடையவர்களாய் வாழ கிருபை செய்வீராக. ஆமேன்.